Hello hello
Hello hello. ஆ, நீ இந்த பாட்டை பாடினா வீட்டில் போய் தூங்கிடுவேன். இருப்பில்ல? நீ உட்காருன்னு சொன்னா இந்த பாட்டை பாடுறேன், வீட்டில் போய் தூங்கணும்னு சொன்னா இந்த பாட்டு பாட மாட்டேன். உட்காந்துருப்பில்ல? ஆ சரி, பாரு பாரு. ஏன்னா உண்மையிலுமே ஒரு நடிகர் என்னைக்குமே மென்மேலும் வாழற வளரணும்னா மக்கள் ஆசீர்வாதம் தேவை, மக்களோட அன்பும் ஆசீர்வாதம் தேவை. ஒரு நடிகர் மேலே போகிறதும் கீழே வர்றதும் மக்கள் ரசிகர் உங்களால் தான் முடியும். ஏன்னா இன்னைக்கு நாடக உலகில் வள்ளி திருமண நாடகத்தில் எத்தனையோ நாரதர்கள் இன்றைக்கு தமிழகத்தில் வலம் வந்தாலும் என்றைக்குமே தனக்கென்று சினிமா உலகில் தமிழகத்திற்கு ஒரு சூப்பர் ஸ்டார் என்றால் எங்கள் நாடக உலகிற்கு ஒரு சூப்பர் ஸ்டார் எம் எஸ் முத்தப்பா அவர்களால் இந்த காதலுக்கென்று சிறப்பாக எழுதி இயக்கிய பாடல், காதலுக்கென்று முத்தி பறித்த பாடல்.
ஹலோ. வடக்கு அண்டியப்பட்டி அண்டியப்பட்டி அழகர் ஆடியோஸ் உரிமையாளர் தினேஷ் அண்ணா அவர்கள் தினேஷ் அண்ணா அவர்கள் தினேஷ் அண்ணா அவர்கள் கேபிஒய் தினேஷ் உரிமையாளர் அவர்கள் கண்ணத்திறந்தா ஒளியிலே பாடலை பாட சொல்லி ஐம்பது செல்வங்களை அன்பளிப்பாக அளித்துள்ள அண்ணாவர்களுக்கு நன்றி. நன்றி கடந்த வணக்கம். நன்றி கடந்த வணக்கம்.
மந்திரியாரே, என் அரண்மனை என்ன சத்தம்?
நன்றி கடந்த வணக்கம்.
என்ன நடந்தது?
அவர் பாடு.
ஏது நடந்தது?
தாங்களுக்கு ஒரே பிரசவத்தில் ஏழு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது மன்னா.
மந்திரியாரே, என்ன தெரிவிக்கின்றாய்?
மன்னா,
எனக்கு ஒரே பிரசவத்தில் ஏழு பெண் குழந்தைகள் பிறந்திருக்கின்றதா?
உண்மைதான்.
அப்படியாக இருந்தால் எனக்கு குழந்தை பிறந்த விஷயத்தை சொல்லி நாட்டு மக்கள் ஆலாகலமாக கொண்டாட வேண்டும்.
ஆகட்டும், தாங்கள் உத்தரவு.
மந்திரியாரே, அந்த ஏழு குழந்தைகளும் யாரு கண்களுக்கு தெரியாமல் வளர்த்த வேண்டும்.
ஆகட்டும்.
எப்படி வளர்த்தோம் தெரியுமா?
எப்படி?
அரண்மனைக்கு பின்புறமாக நந்தவனம் அமைத்து சீரும் சிறப்புமாக வளர்த்து வர வேண்டும்.
ஆகட்டும்.
அப்படி வளர்த்து வந்தாலும் ஏழு குழந்தைகளுக்கு உயர பெருநாமம் சுட்ட வேண்டும். எப்படி சுட்ட வேண்டும் தெரியுமா?
எப்படி?
ஒரு பேரை சொல்லி கூப்பிட்டால் ஏழு குழந்தைகளும் அப்பா என்று ஓடி வர வேண்டும்.
ஆகட்டும் அண்ணா.
அது மாதிரி பேர்நாமம் சூட்ட வேண்டும். என்ன பேர்நாமம் சூட்டலாம்?
நமது சிமைய தெலுங்காபுரி சிமையை, தாங்கள் பெயர கோட்டை பெருமாள், தாங்கள் மனைவி பெயர கோட்டை கற்பாயி.
ம், சரி,
ஆகையால் ஏழு விலைக்கும் ஒரே பெயராக தெலுங்கா என்று பேர் வைக்கிற மன்னா.
தெலுங்காய் தெலுங்காய் என்று பேர்நாமத்தை சூட்டினால் மந்திரியாரே, இப்பொழுது அரண்மனைக்கு செல்ல வேண்டும். எப்படி செல்ல வேண்டும் தெரியுமா? ஹல்
ஆறுயிரும் ஓருயிரே எனது அன்பு களஞ்சியமே, பார்ப்புகளும் கண்ணே.
ஏன் பாசம் உள்ளே ராசாத்தி
ஆடி கண்ண திறந்தா ஒளி இல்லை,
களை எடுத்தா நடவல்ல.
ஆடி ஒன்ன நினைச்சு வாழ்ந்து வந்தேன் ஏ மனசில.
ஆசை மண்ணா கறந்து மறந்து போச்சு ஆசையே.
ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு. நாங்கள் எல்லோரும் அன்பார்ந்த கூடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு.
கண்ண திறந்தா ஒளியில்லே களை எடுத்தா நடவள்ளே.
ஆடி கண்ண திறந்தா ஒளி
கண்ண திறந்தா ஒளியில்லே களை எடுத்தா நடவல்ல.
ஒன்ன நினைச்சு ஒளி இல்ல, களை எடுத்த நடவல்ல.
உன்னை நினைச்சி வாழ்ந்து வந்தே மனசுல.
அது மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
அது மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. அது மண்ணா
அடி உன்னை நினைச்சி வாழ்ந்து வந்தே மனசுல.
அது மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
கண்ண திறந்தா கண்ண திறந்தா ஒளி வல்ல நலை எடுத்தா நடவல்ல. உன்னை நினைச்சி வாழ்ந்து வந்தே மனசுல. அது மண்ணா கறந்து மறந்து போச்சு ஆசையே.
அது மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. உன்ன நினைச்சி கண்மணிய உன்ன நினைச்சி காதலிய உன்ன நினைச்சி ராசாத்தி உன்ன நினைச்சி வாழ்ந்தனே உள்ள நோக அழுதனே.
அடி உன்னை நினைச்சி வாழ்ந்தனே உள்ள நோக அழுதனே.
ஆடி உன்ன நினைச்சி ராசாத்தி உன்ன நினைச்சி வாழ்ந்தனே உள்ள நோக அழுதனே.
ஆசை கண்ணா
கண்ணா ஆடி கண்ணா என்று சொன்னதெல்லாம் உண்மையா?
என்று சொன்னதெல்லாம் உண்மையா?
ஆடி கண்ணா என்று சொன்னதெல்லாம் உண்மையா?
நம்ம காதலுக்கு ஜாதி ஒரு தொல்லையா.
கண்ணை திறந்தா களை எடுத்தேன்
ஒளியிலே
நடவல்ல வாழ்ந்து வந்தேன் அத மண்ணா கறந்து மறந்து போச்சு ஆசையே.
உன்ன நினைச்சு மனசில.
ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுறேன்.
ஊருக்கெல்லாம் கண்மணிய ஊருக்கெல்லாம் ராசாத்தி ஊருக்கெல்லாம் ஆரோக்கிய ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுறேன்.
ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுறேன். உனக்கு மட்டும் கேட்டா போதும் ராசாத்தி.
ஆடி உனக்கு மட்டும் கேட்டா போது ராசாத்தி.
அபி உனக்கு மட்டும் கேட்டா போதும் ராசாத்தி.
ஏ உண்மையெல்லாம் சொன்னால் புரியும் ராசாத்தி.
கண்ண திறந்தா களை எடுத்தா
ஒளி இல்ல நடவல்ல
உன்னை நினைச்சு வாழ்ந்து
உன்னை நினைச்சி
வந்து வந்தேன்.
வந்தேன் மனசுல.
மனசுல.
அது மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
காதல் வந்தது உன் மேல காதல் வந்தது, கண்மணிய காதல் வந்தது, ராசாத்தி காதல் வந்தது, ஆரோக்கிய காதல் வந்தது, முன்னால கவலை வந்தது பின்னால.
காதல் வந்தது முன்னால, கவலை வந்தது பின்னால.
காதல் வந்தது அடியே காதல் வந்தது முன்னால, கவலை வந்தது பின்னால.
கடுப்பு வந்தது பின்னால.
சாதி மதம் நான் தான் சாதி மதம் உயிரே சாதி மதம் பார்த்து நானும் பழகல.
நான் ஜாதி மதம் பார்த்துக்கிட்டு பழகல,
அடி சாதி மதம் நான் தான் சாதி மதம் பார்த்து நானும் பழகல. என் காதலுக்கு சாதி ஒரு
நான் ஜாதி மதம் பார்த்துக்கிட்டு பழகல.
என் காதலுக்கு சாதி ஒரு தொல்லையா.
கண்ண திறந்தா
கண்ணே நீ எங்கு சென்றாய், கண்மணியை எங்கு சென்றாய், கண்ணே நீ எங்கு சென்றாய், கண்மணியை எங்கு சென்றாய். காத்திருப்பேன் காத்திருப்பேன் கடைசி வரை காத்திருப்பேன், பூத்திருப்பேன் பூத்திருப்பேன் உனக்காக பூத்திருப்பேன்.
கடைசி வரை காத்திருப்பேன், உனக்காக பூத்திருப்பேன்.
மேற்கு தொடர்ச்சி மலை உச்சியில மலை உச்சியில நான் பாட்டு படிக்கிறனே ஒத்தையில, நான் பாட்டு படிக்கிறனே ஒத்தையில.
மலை உச்சியில
அரங்கம் தான் உறங்க ஆறு
ஆறு கடல் மீன் உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க, திருவாமூர் உறங்க, நான்
திருவாரூர்
நான் உறங்க வழியில்லையே மானே,
உறங்க.
ராசா
இறைவன் நாடகத்தில் ஊமையடி மானே. கண்ணை திறந்தா அடியே கண்ணை திறந்தா ஒளியிலே களைகடுத்தா நடவல உன்னை நினைச்சு
கடுத்தா நடவல்ல வாழ்ந்து வந்தேன் மனசுல.
அது மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே,
ஆசை ஒன்னா கரசு மறந்து போச்சு ஆசையே.
ஆசையே. தெலுங்காயி ஓடிவா அந்த புறத்தில் அந்த வனத்தில் ஆடி பாடி.